Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your convenience. Just share and publish content, simple task, no selling or no referral. Facebook, Instagram, YouTube account.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பணத்தை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் போது பணம் உங்களை தேடிக்கொண்டு இருக்கிறது. இந்த கதை சாகித்ய அகாடமி விருது வாங்கிய கதை. 6 பக்கம் உள்ள ஒரு சிறிய கதை. ரோஜா அத்தர் இந்த கதையின் பெயர். பாக்தாத்திலிருந்து ஒருவன் புறப்பட்டான். இப்படி தொடங்குகிறது கதை. அவன் யாருன்னா, அவன் ஒரு அத்தர் வியாபாரி. உங்களுக்கு அத்தர்னா என்னன்னு தெரியுமா? இது வாசனை திரவியம் இல்லை, திரவம் இல்லை, திரவியம். திரவியம் என்று சொல்வதை விட இது ஒரு வாசனை செல்வம். அவன் சொல்கிறான், ஒரு அவுன்ஸ் அத்தரை பிழிவதற்கு 1,00,000 ரோஜாக்களை நான் சேகரிக்க வேண்டும் என்று. 1,00,000 ரோஜா பூக்களை பிழிந்தால்தான் ஒரு அவுன்ஸ் அத்தர் கிடைக்கும் என்று சொல்கிறான். அவன் வித்தக்காரன், வித்தகன் அவன். இந்த உலகத்திலேயே இவனைப் போல அத்தர் செய்கிறவர் எவனுமே இல்லை. எதற்காக அலைகிறான் என்றால், இந்த அத்தரை தேடி ஒருவன் இருக்கின்றான். அவங்கிட்ட இந்த அத்தர் போச்சுன்னா, நீங்கள் நினைக்கிறீர்களா, ஒரு படம் வருகிறது என்றால் அவன் அந்த ரசிகனிடம் போய்விட்டால் அந்த படம் வெற்றி பெற்றுவிடும். பணம் உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது, பணத்தை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அதுபோல இவன் அத்தரை எடுத்துக்கொண்டு அத்தரை ரசிகனை தேடிக்கொண்டு செல்கிறான். பாக்தாத்திலிருந்து வந்துவிட்டான், இந்தியாவுக்குள் வந்துவிட்டான். இந்தியாவிலிருந்து அவன் ஹைதராபாத் வர வேண்டும். ஒரு குதிரையை எடுத்துக்கொண்டு இங்கிய குதிரையில் புறப்பட்டான். நேராக வருகிறான். இளைஞன் வந்து இறங்கிய போது இந்திய அரசியல் அவனுக்கு தெரியவில்லை. நேரடியாக நாம் நிஜாமை சந்தித்து விடலாம் என்று நினைக்கிறான். ஆனால் நிசாமை சந்திக்க முடியாது. ஆனால் அதற்கு கீழே ஒருவன் இருக்கிறான், திவான்.
திவானை சந்திக்கிறான். நேராக திவான் கிட்ட போகிறான். திவான் வா என்கிறான். திவான் நல்ல வாட்ட சாட்டமாக மீசையை முறுக்கி கொண்டிருக்கிறான். என்ன, எங்கே வந்த? வெல்வெட் பிழையை எடுத்தான். அதில் 3 அத்தர் இருக்கிறது. ஒன்று சந்தனம், மற்றொன்று மல்லி, மற்றொன்று ரோஜா. அந்த சந்தனத்தை எடுத்து சந்தன அத்தரை கொடுக்கிறான். அவ்வளவு பணிவோடு வைக்கிறான். மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் குஷ்பு ஒரு அரிசியில் தாஜ்மஹாலை வரைஞ்சி கமல் கிட்ட கொடுப்பாங்க. கமல் அதை வாங்கி வாயில் போட்டுக்கிட்டு, இது பழைய அரிசி தானே அப்படி சொல்லுவார். அந்த ரேஞ்சில் இருக்கிறவன் இந்த திவான். அதுக்கு நான் பாக்தாத்திலிருந்து வருகிறேன், இந்த வாசனை திரவியம் நிசாமிடம் கொடுக்க வேண்டும். நிசாமெல்லாம் பார்க்க முடியாது, அதை அப்படியே வச்சுட்டு போ. உள்ளேருந்து வந்தவன் அந்த சந்தன அத்தரை எடுத்துக்கின்னு போயிடுவான். 3 அத்தரில் 1 போயிடுச்சு, 2 தான் இருக்குது. அடுத்து இரண்டாவது அதிகாரியிடம் செல்வான். அவனிடம் மல்லி அத்தரை எடுத்து காட்டுவான். அவனும் இவனை அந்த அத்தரை எடுத்துக்கொண்டு விரட்டி அடித்து விடுவான். என்ன செய்வதென்றே புரியவில்லை இந்த அத்தர் வியாபாரிக்கு. எப்படியாவது நிஜாமை சந்தித்து விட வேண்டும் என்று இங்கேயும் அங்கேயும் அலைவான், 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 அப்படி அலைவான். கடைசியாக உண்மையை ஒருத்தன் சொல்லுவான். அதுவும் 5 ரூபா வாங்கிக்கிட்டு சொல்லுவான். இந்த மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு முன்னாடி நிஜாம் வருவார். அந்த உள்ளேருந்து நிஜாம் வருவார், இவனை பிடிச்சி கீழே தள்ளிடுவாங்க. அப்போ எழுந்து நின்று அந்த சென்ட்டு பாட்டிலை தூக்கி ஒரு பாறை மேலே அடிப்பான். அந்த வாசனை வரும். நிஜாம் திரும்பி பார்ப்பார். அவன் வந்த வேலை முடிந்தது. அவன் புறப்பட்டான். இதோடு இந்த கதை நிறைவேறுகிறது. நன்றி, வணக்கம்.